BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடக ராசி அன்பர்கள் கடன் பிரச்சனை தீர செல்வம் பெருக என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாவே கடகம் அப்படின்னாலே நம்ம வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணலாம். அதை விட்டா சந்திர பகவானையே வழிபாடு பண்ணலாம். இப்ப காசு, பணம், வசதி, மணி மணி துட்டு அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அதுக்கு என்ன கடவுளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஐஸ்வரேஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. ஐஸ்வரேஸ்வரனை எப்படி வழிபாடு பண்ணணும்? ரொம்ப எளிமையான வழிபாடு தான் பரமேஸ்வரனோட வழிபாடு. நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணலாம், சனிக்கிழமை தோறும் பண்ணலாம். அம்மா உங்களுக்கு என்னைக்கு நேரம் இருக்கோ அன்னைக்கு பண்ணுங்கம்மா. சிவ வழிபாடுக்கு நேரம் காலம், நட்சத்திரம், நல்லது கெட்டதெல்லாம் கணக்கு கிடையாது. உண்மையான அன்பு எனக்கு ஈசன் மேல இருந்தா போதும், ஈசன் வாரி வழங்கிடுவா அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம இந்த ஐஸ்வரேஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். ஐஸ்வரேஸ்வரர் நிறைய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா தனி சன்னதி அப்படின்னு இல்லை, ஒரு சில கோயில்ல தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஐஸ்வரேஸ்வரர் போட்டோ வாங்கி வச்சுக்கலாம். ஐஸ்வரேஸ்வரர் ரூபம் தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. சிவனோட போட்டோ இருக்கு, லிங்க சுரூபம் என்ன லிங்கமா இருந்தாலும் நீங்க வந்து வச்சுக்கலாம். ஈசனோட போட்டோ வச்சு அவனை ஐஸ்வரேஸ்வரனா பாவிச்சு வழிபாடு பண்ணலாம். இது எப்படி வழிபாடு பண்ணலாம்? எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கு, ரெட்டை விளக்கு எதுனாலும் ஏத்தி வச்சுக்கோங்க. நெய் விளக்கு தான் ஏத்தணுமாம்மா, எள்ளு விளக்கு ஏத்துனா பரவாயில்லையாம்மா, ஆமணக்கு விளக்கு ஏத்துனா பரவாயில்லையாம்மா? அதுதாம்மா நான் திரும்பி சொல்றேன், ஈசனுக்கு அவன் மேல் வச்சுட்டு இருக்க அன்பு மட்டுமே பிரதானம். நீ வெறும் கையில கூட உனக்கு பூஜை பண்ணலாம், ஒண்ணுமே நெய்வேத்தியம் பண்ணாம கூட நீ நான் பால், பஞ்சாமிர்தம், பாயசம் எல்லாமே உனக்கு வச்சுட்டேன் ஈசா சாப்பிடு அப்படின்னா ஆத்மார்த்தமா அவன் சாப்பிடுவான் சூக்ஷ்ம ரூபத்துல. அப்ப நம்ம வெறும் கையில முழம் போடலாம் அப்படின்னா அது ஈசனுக்கு தான், ஈச வழிபாட்டுலதான். அப்ப உங்களால எப்படி முடியுமோ அப்படி எளிமையான விதத்துல வழிபாடு பண்ணுங்க. இருந்தாலும் உங்களுக்கு முடியும் அப்படின்னா போட்டோ வைங்க, ரெண்டு பக்கமும் விளக்கேத்துங்க, முடியும்னா நெய் விளக்கேத்துங்க, வாசனையான பூக்கள் போடுங்க. நிவேதனம் அப்படின்றது உங்களுக்கு என்ன, அவரா சாப்பிட போறாரு, சூக்ஷ்ம ரூபத்துல சாப்பிட போறாரு, நம்ம தான் சாப்பிட போறோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது நிவேதனமா வைங்க. வச்சுட்டு நம்ம மந்திரம் அப்படின்றது சொல்லணும் இல்லைங்களா? என்ன மந்திரம் சொல்லலாம்? ஐஸ்வரேஸ்வரனுக்கு 108 போற்றி இருக்கு, ஐஸ்வரேஸ்வர காயத்ரி இருக்கு, எத்தனையோ மந்திரம் இருந்தாலும் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக்கு, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக்கு, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக்கு, இந்த மந்திரம் போதும். இதை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தூப தீபம் கற்பூரம் ஏத்தி நமஸ்காரம் நிவேதனம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களோட வேண்டுதல் வேண்டிக்கோங்க. இது 21 வாரம் தொடர்ந்து செய்யுங்க. பெண்கள் தீட்டு காலங்கள்ல அந்த வாரம், இப்ப 3 வாரம் செய்றீங்க, தீட்டு நாட்கள் வந்துச்சு அப்படின்னா விளக்கிட்டு அதுக்கப்புறம் தீட்டு காலம் முடிஞ்ச பின்னாடி 4வது வாரம், இப்படி தொடர்ந்து 21 வாரம் செஞ்சு கூட சின்சியரா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மையா உழைக்கிறீங்க, டெடிகேட்டடா உழைக்கிறீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பா உங்க வீடு தேடி வரும். வாழ்த்துக்கள்.